இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
யோபு 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மிகவும் கடினமான வேதனையான சோதனையின் பாதையிலே நடக்கிற யோபு, அவனை விசாரிக்கும்படி வந்த நண்பர்களிடத்திலே சொன்ன வார்த்தை, எனக்கு என்ன தேவன் குறித்திருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். இப்படி ஒரு நம்பிக்கை யோபுவுக்குள்ளே காணப்பட காரணம் என்ன? அதனுடைய 12வது வசனத்தை பார்க்கும்போது யோபு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். இப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. என்ன தெரிகிறது? இந்த சோதனையின் பாதையிலே, இந்த வேதனையின் பாதையிலே, இந்த கடினமான பாதையிலே யோபுவை நடக்க தேவன் அனுமதிக்கிறதற்கு முன்னமே யோபுவோடு கர்த்தர் பேசியிருக்கிறார். அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் நான் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று யோபு உறுதியாய் சொல்லும்போது ஒன்று தெளிவாய் தெரிகிறது. இந்த சிச்சுவேஷன் அவன் வாழ்க்கையில் வருவதற்கு முன்னமே கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் வந்திருக்கிறது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற, இன்று நாம் எந்த பாதையில் நடக்கிறோம், எந்த சூழ்நிலையில் இருக்கிறோம், இது மாறும், இந்த சூழ்நிலை மாறும் என்கிற நம்பிக்கை நமக்கு எதின் அடிப்படையில் வரும் தெரியுமா? இந்த பாதையில் நடத்துவதற்கு முன்னமே தேவன் நம்மோடு பேசியிருக்கிற வார்த்தைகள். தேவன் ஒரு சோதனையை அனுமதிக்கிறார் என்றால் அதிலிருந்து தப்பும் போக்கையும் ஏற்கனவே அவர் உருவாக்கி இருக்கிறார். தேவன் ஒரு வார்த்தையை தந்து பாருங்கள், மரியாளுக்கு கர்த்தர் வார்த்தையை கொடுத்து அதன் பிறகு சில கடினமான சூழ்நிலையினூடாய் நடத்துகிறார். கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்ன? கிருபை பெற்றவளே, கிருபை பெற்றவளே, நீ வாழ்க, நீ பாக்கியவதி. அப்போ ஏற்கனவே வார்த்தையை கொடுத்து அதன் பிறகு மரியாள் சென்ற பாதை என்பது அதில் அவமானங்கள் இருந்தது, அதில் கடினமான சூழ்நிலை இருந்தது, அதில் வேதனை இருந்தது, ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகத்தக்கதான சூழ்நிலை இருந்தது. ஆனால் எல்லாவற்றிலும் மரியாளால் நிற்க முடிந்தது. காரணம் என்ன? அந்த பாதையில் நடத்துவதற்கு முன்னே மரியாளுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு தந்த வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். இன்று நடக்கிற சூழ்நிலை, இன்று இருக்கிற நிலைமை சற்று வேதனையாகவும் கடினமாகவும் இருக்கலாம். ஆனால் இதில் நடப்பதற்கு முன்னே, இந்த சூழ்நிலையை அனுமதிப்பதற்கு முன்னமே கர்த்தர் வார்த்தையை நிச்சயம் தந்திருப்பார். உங்களுக்கென்று நியமித்த பாதையில் உங்களை நடத்துவதற்கு முன்னே அந்த பாதையின் முடிவை குறித்த நம்பிக்கையை உண்டாக்கும் வார்த்தையை கர்த்தர் நிச்சயம் தந்திருப்பார். அந்த வார்த்தையை உங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொள்ளுங்கள். நிச்சயமாய் நீங்களும் சொல்வீர்கள், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று. நிச்சயம் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். அதன் அடையாளமாக தான் இந்த 2021வது ஆண்டை காண செய்திருக்கிறார். நம்பிக்கையோடு காத்திருங்கள், கர்த்தரை நம்பி முன் செல்லுங்கள், குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவர். ஆண்டவர், இந்த காலை வேளையில நீர் இந்த வார்த்தை அனுப்பி எங்களை குணமாக்கி கொண்டிருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நியமித்திருக்கிறதை நிச்சயம் நீர் நிறைவேற்றுவீர். இந்த நம்பிக்கையோடு முன் செல்ல ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். கனம், மகிமை, ஸ்தோத்திரங்கள் எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.